SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் ராசிபுரம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் 1 ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்தா சின்ன வெங்காயம் பயிர் பண்ணியிருக்காங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குது. 2 ஏக்கர் இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்தா 1 ஏக்கர் அவங்க தராங்க. அதாவது தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. ரொம்ப நாளாக யூடியூப் சேனலை அப்லோடு பண்ணலை, வெளியில் கொஞ்சம் போனதுனால உங்களுக்கு தினசரி வீடியோ அப்லோடு பண்ணலை. உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. SNB property YouTube channel நேயர்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நான் தினசரி நாங்கள் போடுற பெரும்பாலும் எல்லா சொத்துக்களுமே பார்த்தா அதிகப்படியாக ஒரு மாதம் விற்று தேர்ந்துருங்க. இந்த சொத்து பார்த்தா நம்ம யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபர் விளம்பர கட்டணம் செலுத்தி ஒளிப்பதிவு பண்ணுறது வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடம் அப்படின்னு எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ராசிபுரம் புது பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக இந்த சொத்துலேருந்து கரெக்டாக உங்களுக்கு சரியாக சொல்லணும்னா ஒரு 5 நிமிஷம் பயணங்க. கரெக்டாக 1 கிலோமீட்ரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு பிளாட்டு போடுறதுக்கும் பயன்படும். அதே மாதிரி உங்களுக்கு பிளாட்டு போட வேண்டாம், நீங்கள் வாங்கி கிரையம் பண்ணி கொஞ்ச நாள் கழித்து ஒரு நல்ல லாபத்துக்கு கை மாற்றி விடலாம். ரெண்டுமே உங்களுக்கு சரியான சாய்ஸ் இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும். கரெக்டாக 100 சென்ட். இந்த பகுதி மக்கள் வந்து அதிகமாக வந்து சின்ன வெங்காயம் பயிர் பண்ணுறாங்க. பக்கத்தில் வந்து ஒரு விவசாயி வந்து டிராக்டர் உழுதுட்டுருக்காரு. SNB property YouTube சேனலில் உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை அணுகலாம். விளம்பர கட்டணம் செலுத்தி நீங்கள் உடனடியாக நீங்கள் விற்று பலனடையலாம். நான் பெரும்பாலும் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வந்து நாங்கள் கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி வெளியிட்டோம். ஒரு ப்ராப்பர்ட்டி 40 லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தோம். இப்போ அது 80 லட்சத்துக்கு 6 மாதத்தில் 40 லட்சம் விலை உயர்ந்திருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 2 காரணங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ராசிபுரம் புது பஸ் ஸ்டாண்டை நிர்மாணிக்கிற காரணம் ஒன்றுங்க. அதுக்கு பிறகு வந்து நாமக்கல் வந்து ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிகிட்டு இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்து நாமக்கல் மாவட்டம் மாதிரி வளர்ச்சி, அபார வளர்ச்சி வேறு எங்கேயுமே கிடையாது. கோயமுத்தூருக்கு அடுத்தது நாமக்கல் தான் அபார வளர்ச்சிங்க. 6 மாதத்துக்கு முந்தைய ஒரு சொத்து 40 லட்சத்துக்கு கொள்முதல் பண்ணார். இப்போ தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க, கிணறும் கிடையாது, போரும் கிடையாது. ஆனால் அந்த சொத்து இன்றைக்கி வந்து 80 லட்சம் ஆயிருக்கு.
ஆகவே எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள் மட்டும் எங்கள் நிறுவனத்தை அணுகணுங்க. டைம் பாஸ் மாதிரி பண்ணி எங்களுக்கு டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க தயவு பண்ணி. நீங்கள் நிறைய பேர் வந்து குறைஞ்ச விலைக்கு இடம் வேணும்னு கேட்குறாங்க. குறைஞ்ச விலைக்கு வந்து இடமே இல்லைங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி விலை ஏறிக்கிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி வெளியில் கொடுத்தாலும் ஏமாற்றிடுறாங்க. அதே மாதிரி பேங்க்லேயும் வந்து உங்களுக்கு வட்டி பெருசாக கிடையாது. ஆகவே வந்து தார் ரோடு சொத்தில் முதலீடு பண்ண நிறைய பேர் அதிகரிச்சுட்டாங்க. நிலம் ஏறினா ஏறினது தாங்க, அது ஒருபோதும் குறையாது. இன்றைக்கி ஒரு ஏக்கர் வாங்குறது அப்படிங்கிற சாதாரண காரியம் கிடையாது. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி 500 ரூபா கட்டுகளை பல கட்டுகள் இருந்தால் மட்டும்தான் ஒரு இடம் இன்றைக்கி வாங்க முடியும். அந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சுங்க. தார் ரோடு சொத்துங்க. தார் ரோடு போகிற கனெக்டடு காட்டுறேன் உங்களுக்கு. நல்ல செம்மண், ரெட் சாயிலு. புதுசாக தார் ஊற்றுறதுக்காக ரோடு வந்து எல்லாமே ஜேசிபி மூலியம் வேலை செஞ்சுருக்காங்க. கூடிய விரைவில் இது வந்து ஒரு மாதத்தில் தார் ஊற்ற போகிறாங்க. இது வந்து பார்த்தா உங்களுக்கு ரீசேல் மதிப்புடைய சொத்து இந்த ப்ராப்பர்ட்டி. நீளமான தார் சாலை, அருமையான இடங்க. எப்பயுமே எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் வாங்கி ரீசேல் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இடம் தான் நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கே தெரியுங்க, எல்லா சொத்துக்களுமே தார் ரோடு இருந்தால் மட்டும்தான் நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணுறோம். தடவசதி இல்லாத பெரும்பாலும் நாங்கள் தவிர்த்துடுறோம். இந்த இடம் வேணுங்கிறவங்க தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். கரெக்டாக 2 ஏக்கர் வச்சுருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு 1 ஏக்கர் பிரித்து தராங்க அவங்க. சுத்தகரைய சொத்து, அதாவது இது வாங்கி ஏறத்தாழ ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி கொள்முதல் பண்ணியிருக்காங்க. தனி பட்டா இருக்குது. 1 ஏக்கர் வந்து அளந்து கொடுத்துருவாங்க. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி ஏறத்தாழ 450 அடி இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு ஏறத்தாழ 225 அடி வரும் அந்த 1 ஏக்கருக்கு தார் ரோடு. லென்த் ரோடு பேசுகிறோம் உங்களுக்கு தாராளமாக. இந்த சொத்தை கொள்முதல் பண்ணி நிம்மதியாக நோய் நொடி இல்லாத வாழணும். எல்லாம் உள்ள பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.